வணக்கம். கடும் இழுபறியில் தேர்தல் முடிவுகள். எந்த கட்சிக்கும் கிடைக்காத தனி மெஜாரிட்டி. சட்டென பாஜக கூட்டணியில் உள்ள சந்திரபாபு நாயுடுக்கு போன் போட்ட முதலமைச்சர் ஸ்டாலின். செய்வதறியாமல் திகைத்து போய் நிற்கும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மிகுந்த பரபரப்புக்கும் எதிர்பார்ப்புக்கும் மத்தியில் இன்றைய தினம் லோக்சபா தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. இதில் கருத்து கணிப்பு முடிவுகளை பொய்யாக்கி India kootani இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகித்து வருகிறது. அதேபோல் பாஜக கூட்டணி முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெல்லும் என்று பெரும்பான்மையான ஊடகங்களின் மூலம் கருத்து கணிப்பு வெளியிடப்பட்ட நிலையில் தற்போது பாஜக கூட்டணியோ முன்னூறுக்கும் குறைவான இடங்களிலேயே முன்னிலை வகித்து வருகிறது. அத்துடன் பாஜக தனித்து இருநூற்று நாற்பதுக்கும் குறைவான இடங்களிலேயே முன்னிலை வகித்து வருகிறது. இதன் மூலம் தற்போது பாஜகவிற்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இதன் மூலம் கூட்டணி கட்சிகளின் மூலமாகவே பாஜக ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் தற்போது பாஜக கூட்டணியில் உள்ள Chandrababu Naidu மற்றும் நிதிஷ்குமார் ஆகிய இருவரும் இந்திய கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கும் பட்சத்தில் பாஜகவிற்கு பெரும்பான்மை கிடைக்காது. அத்துடன் இந்திய கூட்டணிக்கு ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மை கிடைத்துவிடும். இதன் மூலம் இந்த இருவரையும் இந்திய கூட்டணிக்கு இழுக்க இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் தற்போது முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இதனை அறிந்த பிரதமர் மோடி அவர்கள் முன்னதாகவே தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடுக்கு போன் போட்டு பேசியிருக்கிறார். அவரிடம் தொலைபேசி வாயிலாக பேசிய மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பது தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே Chandrababu Naidu மற்றும் நிதிஷ்குமாருடன் இந்திய கூட்டணியின் மூத்த தலைவரான சரத்பவார் அவர்கள் தொலைபேசி வாயிலாக பேசி வருவதாக கூறப்படுகிறது. இவர்களோடு பாஜக இல்லாத கூட்டணி ஆட்சியை அமைக்க ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்திய கூட்டணிக்கு ஆதரவு அளித்தால் அமைச்சரவையில் முக்கிய இடம் அளிக்கப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. தெலுங்கு தேசம் இந்திய கூட்டணியை ஆதரித்தால் பவன் கல்யாணின் ஜனசேன கட்சியும் இந்திய கூட்டணியை ஆதரிக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதோடு இல்லாமல் பிரதமர் பதவியும் வழங்க சந்திரபாபு நாயுடுவிற்கு தூது அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் Chandrababu Naidu அவர்களை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசியிருப்பதாக தெரிகிறது. அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்திய கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு Chandrababu Naidu அவர்களுக்கு வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் தனி கட்சியாக பாஜக இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் தற்போது கூட்டணி கட்சிகளின் உதவியோடு இந்திய கூட்டணியை ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. அதாவது தற்போது உள்ள சூழலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று கருதப்படுகிறது. தனி மெஜாரிட்டி பெற பாஜகவிற்கு நாற்பது இடங்களுக்கு மேல் இன்னும் கிடைக்க வேண்டும். ஆனால் அதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்தில் அவர்கள் ஆட்சி அமைப்பது கடினம். ஏனென்றால் மோடி அவர்கள் பிரதமராவதற்கு என்டிஏ கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளிக்காமல் போகலாம். உதாரணமாக நிதிஷ்குமாரின் ஜேடியு பீகாரில் பதினைந்து இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் ஆந்திர பிரதேசத்தில் பதினைந்து இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இவர்கள் என்டிஏ கூட்டணி தான். ஆனாலும் மோடியுடன் அத்தனை நெருக்கமில்லை. பாஜகவை ஆதரித்தாலும் மோடியை தனிப்பட்ட வகையில் கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்கள். Chandrababu Naidu எல்லாம் ஒரு காலத்தில் கடுமையாக மோடியை எதிர்த்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் தற்போதைய சூழ்நிலையில் இந்திய கூட்டணியை ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர்.